என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
உண்மையிலேயே இயல்பாகவே யாருக்கு பொய் அதிகமா வருது? ஆண்களுக்கா பெண்களுக்கா?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
இயல்பாகவே பெண்கள் ஜாஸ்தி பொய் சொல்லுவாங்க.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
பெண்களுக்கு பொய் பேசுறது மட்டும் இல்ல, பொய் கேட்கறதும் ரொம்ப பிடிக்கும்.
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தனே.
இயல்பா பொய் வந்து ஆண்களுக்கு நல்லா ஈஸியாவே வரும். முக்கியமா ஹஸ்பண்ட்ஸுக்கு நிறைய வரும்.
போங்கடா லவுடிங்கப்பா.
கேர்ள்ஸ் தான் சார் அதிகமா போய் பேசுவாங்க.
ஓ, கேர்ள்ஸ் தான் அதிகமா போய் பேசுவாங்க. வீட்டில் அதிகம் பொய் சொல்லுவது யார்?
அடங்கொம்மால. ஏண்டா?
Hello, yeah yes tell me D. அவங்க அதாவது அவங்க பாய் ஃப்ரெண்ட் பேசிட்டு இருப்பான், அதுக்கு ரிப்ளை வரும்.
எங்கப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணு தான்.
அவங்க கேட்பான், ஏய் நாளைக்கு சாட்டர்டே சண்டே மாயஜர் போலாமா? ஏ no D, sorry I can't come because there is so many work in them, but
டேய் என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
I'll come tomorrow, okay, no problem. Shop it, what time you can go? அவங்க அப்பா நினைப்பார், பரவாயில்ல பொண்ணு மேனேஜர்கிட்ட பேசிட்டு இருக்க பொழுது என்னமா பேசுப்ப நினைப்பார்.
என்ன என்ன எழவி அது
நினைப்பார். ஆனா பேசுறது அவங்க பாய் ஃப்ரெண்டு கிட்ட வச்சு முடிச்சுட்டு அவங்க அப்பா கேட்பார், யாருமா அப்படின்னு. இல்லப்பா ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க ஆஃபீஸ், நாளைக்கு 8 மணிக்கு ஜாப் இருக்கு, உடனே
இருக்கும்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்றாங்க, உங்க அப்பா அம்மா அங்க உட்கார்ந்திருக்காங்க எதிரில், நீங்க எப்படி பேசுவீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு
வந்து பாதி போய் பாதி உண்மை சொல்வேன். பா ஹாஃப் டே தான்ப்பா, ஹாஃப் டே எனக்கு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஹாஃப் டே கட் அடிப்பேன்ப்பா.
நீங்களா யாருடா?
How do I tell you?
So கண்டிப்பாக 70% வந்து நான் வீட்டில் போய் சொல்லிட்டு தான் சார் போயிருக்கேன்.
50ல இருந்து தாண்டி இருக்கு இப்போ.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
Because நான் வந்து லவ் பண்ணுறேன், ஸோ அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் ஃபுல்லாகவே போய் தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா வெளில
என்கிட்டயும் சொன்னானுவலே
வெளில போகணுன்னா உண்மையை சொல்லிட்டு போக முடியாதுல்ல சார். ஸோ கண்டிப்பாக நான் வந்து நிறைய போய் சொல்லியிருக்கேன்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இப்போ பொண்ணுங்க போய் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மாட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்டப்பானாக இருப்பாங்க மோஸ்ட்லி.
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
அதாவது ஹை லெவலில் த்ரெட்னிங் போகும்போது தான். மித்தபடி அம்மா அப்பாலாம் ரொம்ப ஈஸியாக சமாளிச்சிடலாம், ரொம்ப பெரிய விஷயமே இருக்காது.
அரிசி மூட்டைங்க வாங்க.
வரமாட்டேன், வந்தா நீ அடிப்ப.
நீ வரலனாலும் அடிப்ப.
ரொம்ப ஸ்டப்பானா அடுத்தடுத்து சாலிடா போய் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டினியூஸா போய் வந்துகிட்டே இருக்கும்.
கண்டினியூஸா வந்துட்டே இருக்கும். ஒன்ன
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஓஹோ, அப்போ அம்மா அப்பாவை பொய் சொல்லி அதிகம் ஏமாத்துறது யார்?
இப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
படிக்கிறவங்க வெளியே காலேஜ்னு போயிட்டா முடிஞ்சு போச்சு. பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
நான் சப்போர்ட் பண்றதே வந்து பெண்கள் அதிகமா போய் சொல்றாங்கன்னு தான்.
அம்மா
என்ன என்ன எழவி அது?
பெண்களால நம்மளை வந்து எதுவும் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஆணாதிக்கம் தான் காரணம்னு நினைக்கிறேன்.
பெண்கள்
எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
நீ தான் முக்கியம் அப்படின்னு இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸில் நிறைய நடக்கும் இந்த மாதிரி.
ஓகே,
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு உண்மையாக சொல்ல மாட்டாங்க.
யோ பேசு பேசியா.
ரிலேஷனை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக மட்டும்தான் போய் சொல்றது, மித்தபடி ஏமாத்தணுன்றது. ஏன்னா லவ்ல ஏமாத்தினா கண்டிப்பா மாட்டிக்கும், நம்ம தான் ஏமாறதா இருக்கும்.
போங்கடா லவுடிங்கப்பா.
காதல்ல ஆண்களிடம் நீங்கள் என்னென்னவெல்லாம் பொய் சொல்லுகிறீர்கள்?
இப்போ நான்
வாழ்ந்தா இவளோட தான் வாழணும்.
மோஸ்ட்லி பாய்ஸ்க்கு வந்து அவங்க ஆள் வந்து எஃபில இருக்கிறது பிடிக்காது சார்.
கேட்டுக்க.
அவர்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருக்கேன், நான் யாரை சைட் அடிச்சிருக்கேன் எல்லா முதற்கொண்டுமே தெரியும்.
ஓ,
ஸோ அதை பத்தி எனக்கு தெரியும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
நான் உன்கிட்ட மட்டும் தான் பேசுறேன், வேற யார்கிட்டயும் பேசலடா.
அப்படி சொல்லி
இதுதான் எல்லாத்தோட.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்?
நான் உனக்காக என்ன வேணா பண்ணுவேன், உனக்காக நான் வீட்டை விட்டு கூட வர தயார், அதுவே ஒரு பெரிய பொய் தான்.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா.
சோ உனக்காக நான் அம்மா அப்பா விட்டுட்டு வருவேன்
அப்படிங்கறது ஒரு பெரிய பொய். தென் அதுக்கு ஒரு ஃபேவரட் மெசேஜ் கூட இருக்காது. பசங்க வந்து எதுக்கு லவ் பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க சேர்த்து வச்சிருவாங்க அப்படின்னு லவ் பண்ணுவாங்க. பொண்ணுங்க எதுக்கு லவ் பண்றாங்கன்னா நம்ம அம்மா அப்பா இருக்காங்க நம்மள பிரிச்சு வச்சிருவாங்க.
அடங்கொம்மால ஏண்டா
பையன் சொல்லுவான் அந்த பொண்ணுகிட்ட, நீ வேலையை விட்டுருமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன்னை உட்கார வச்சு சோறு போடுறேன்னுவான். ஆனா
மல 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 மல.